கொய்மலர் சேவடி இணையே குறுகினோம் அப்படின்னு பாடியிருக்கிறார். உன் திருவடியில் சேர்ந்து விட்டேன்னு பாடியிருக்கிறார். ஆனால் அங்கே தான் இருக்கிறார். முதல் பதிகம் தான், இப்போ தான் ரெண்டாவது பதிகம். இது வரலாற்று முறையில் ரெண்டாவது பதிகம். இப்போ அவருக்கு வயது ஒரு அறுபதுக்கு வயதுக்குரிய காலத்தில் இருக்கிறார். இன்னும் இருபது ஆண்டு காலம் பணி செய்ய போறாரு. இப்பவே என்ன சொல்லி பாடுறாரு? உன் திருவடியில சேர்ந்துட்டேங்கிறார். ஏங்க, இது பாட்டுக்கும் அவர் செயலுக்கும் முரண்பாடா இருக்க மாதிரி தெரியலையா? கொய்மலர் சேவடி இணையே குறுகினோம் அப்படின்னு திருவடிக்குள்ள நான் சேர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு. திருவடிக்கு போகாமலே சேர்ந்துட்டேன்னு சொல்றாரே அப்படின்னு கேட்டா, நீங்க அங்கதான் நுட்பம் இருக்கிறது. என்ன நுட்பம்னு கேட்டா நீங்க ரொம்ப அழகா விளங்கி கொள்ளலாம். இப்ப இறைவன் எங்கே இருக்கிறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாரும் சொல்றாங்க எங்கும் இருக்கிறான். இறைவன் எங்கே இருக்கிறான்னு கேட்டா எங்கும் இருக்கிறான். எங்கும் இருக்கிற இறைவன் என்னிடத்துல இருப்பானா இல்லையா? இருக்கான். ஏன் அப்படி இல்லைன்னா சொல்லும் போது இந்த இடத்துல இல்லைன்னு சொல்லணும். நம்ம எங்கும் என்று சொல்லும் பொழுது எல்லாமே அடங்கிருச்சு. சரி, அப்ப எங்கும் இருப்பவன் என்னிடத்திலும் இருக்கிறான். என்னிடத்தில் இருக்கிறான் என்கிற நினைப்பு யாருக்கெல்லாம் உணர்வு வழியாக இருக்கிறதோ அவங்கெல்லாம் திருவடிக்குள் இருக்கிற உணர்வுல இருப்பாங்க. யாருக்கெல்லாம் அது வெறும் சொல்லாக இருக்கிறதோ அவர்களுக்கு அந்த உணர்வு வாய்க்காது. ஏன்? இறைவன் என்பவன் நீக்கமற நிற்பவன், எங்கும் இருப்பவன், உள்ளும் புறமும் நிற்கக்கூடிய வியாபகம் உடையவன். இப்ப இறைவனை எடுத்துக்கொண்டா நம் நெஞ்சு முழுக்க நிறைந்திருக்கிறான். நம்ம நெஞ்சுக்குள்ள மட்டுமா இருக்கிறான்? வெளியேயும் இருக்கிறான். இப்ப இறைவன் எங்க இருக்கிறான்? வெளியேயும் இருக்கிறான், உள்ளேயும் இருக்கிறான். உள்ளும் புறமும் நிறைந்திருக்கிற அந்த இறைவனிடத்துல அவனை விட்டு நாம் எங்கும் நீங்கி நிற்பது இல்லை. நீங்க எங்க நின்னாலும் இறைவனுக்குள்ளதான் நீங்க நிக்கிறீங்க. அந்த உணர்வை எவன் பெறுகிறானோ அவன் திருவடி கீழ் இருக்கிறேன் என்ற உணர்வுல நின்றுடுவான். அதனால திருநாவுக்கரசு சொன்னாரு, நான் எப்போதும் அவன் வியாபகத்துக்குள் இருப்பதனால் திருவடி சேர்ந்துட்டேன்னு பாடினார். சேரவே இல்லை, ஆனா சேர்ந்துட்டேன்னு ஏன் சொன்னாருன்னா, அறிவால் இறைவனோடு ஒன்றுபட்டு விட்டதனால திருவடி இணையே குறுகினோம் என்று பாடியிருக்கிறார்.